வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை 25 இயற்கையின் கருவூலம் என்கிற தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். இயற்கையின் கருவூலம் என்பது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் எவ்வாறு ஒரு விமானம் அது புறப்படுகிற இடத்திலிருந்து சென்று சேர்கிற இடம் வரை என்னென்ன செயல்களை எல்லாம் அது செய்கிறதோ அத்துணையும் பதிவாகி இருக்கிற கருப்பு பெட்டி. அதுபோலவே ஒரு மனிதன் செய்கிற அத்துணை செயல்களையும் இருப்பாக்கி வைத்து திரும்பவும் மலர்த்தி காட்டுகிற அற்புதமான கருவூலம்தான் கருமையம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அந்த கருமையம் என்பது நம்முடைய மூதாதையர், மூதாதையர்களுக்கு மூதாதையர் என்று பல கோடி ஆண்டுகள் ஆனாலும் அதனுடைய தொடர் பதிவுகள் அந்த வித்து வழியாக வந்து மனிதனுக்கு மூளை வழியாக அது வெளிக்கொணரப்பட்டு அதுவே செயல்களாக ஆற்றும் வகையிலே மனம் என்று செயல்புரிகிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அல்லது நீங்கள் புரிந்து கொள்ளுகிற வகையில் சொல்வதானால், நாம் நடக்கிற, சொல்லுகிற, செய்கிற எதுவானாலும் சரி, அத்துணை செயல்களும் புலன்கள் வழியாக நாம் ஆற்றுகிற அத்துணை செயல்களும் நம்முடைய கருமையத்திலே ஈர்த்து பதிவாகி அவை மீண்டும் தக்க சூழ்நிலை வரும்போது திரும்பவும் மலர்த்தி காட்டுகிறது என்பதுதான். எனவே எந்த ஒரு செயலும் வீண் போகாது, நிச்சயமாக அது கருமையத்திலே பதிவாகிவிடும் என்கிற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறுதான் இயற்கை நமக்கு ஒரு கருவூலத்தை அமைத்து தந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் நாம் செய்கிற செயலிலே விழிப்போடு இருப்போம். ஏனென்றால் செய்யும் செயலுக்கேற்ற விளைவு என்பது வேறெங்கும் இல்லை, அந்த பதிவிலேயே இருக்கிறது. அது நிச்சயம் அடுத்த முறை அந்த சூழ்நிலை அதற்கான தருணம் வரும்போது திரும்பவும் மலர்த்தி காட்டும் எனும்போது அது நமக்கே நடக்கலாம் அல்லது நம்முடைய சந்ததி மூலமாக அது நடக்கலாம் என்பதில் ஒரு அறிவியல் உண்மை இருக்கிறது. நன்கு மரபணு விஞ்ஞானத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் இந்த உண்மை புரிந்துவிடும் என்று சொல்லி தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் நமக்கு சொல்வது என்னவென்றால், இயற்கையின் கருவூலம் கருமையம், அந்த கருமைய பதிவு என்பதை சரியாக இருக்கும்படி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஆற்றும் செயல்களிலே விளைவறிந்த விழிப்பு நிலையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்து சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.